Hi hello friends, welcome to S Entertainment. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு jananayagan vs parasakthi இதை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னா Jan 9 வந்துட்டு ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜனவரி 14 வந்து parasakthi ரிலீஸ் பண்ணுறதா ஒரு அஃபிஷியல் அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை மாற்றி நான் வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் 9th வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ 9th release ஆன உடனே ஒன் டேலே ரிவ்யூ வந்து கிடச்சிடும். ரிவ்யூ மூலிமா அந்த 200 பீப்புள்ஸ் வச்சுக்கிட்டு ஜனநாயகனை ஒரு 30 ஸ்க்ரீன்ஸ் வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்ற பிளான் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக இது வந்து சிவகார்த்திகேயனோட பிளான் எதுவுமே கிடையாது. சிவகார்த்திகேயன் வந்துட்டு ஒரு நாளும் வந்துட்டு நம்ம தளபதிக்கு போட்டியாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டார். ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்காக நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 9த்துக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆனாலும் 10த்துக்கு parasakthi ரிலீஸ் ஆனாலும் படத்துக்குள்ளே வந்து பாலிடிக்ஸ் வந்து பண்ணலாம். ஆனால் படம் ரிலீஸ் பண்ணுறதுல பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எனக்கு தோணுது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ரொம்பவே கம்மி. ஜனநாயகனுக்கு 9th release ஆகிட்டு அதில் ஒரு 30% ஸ்க்ரீன் வந்து கம்மி பண்ணிட்டாக்கா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் மிகப்பெரிய எஃபெக்ட் வந்து ஏற்படும். ஸோ parasakthi அந்த கேப்பில் வந்துட்டு நம்ம வந்து ஓட வச்சிடலாம், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் தளபதியை வந்துட்டு தாண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியை முடக்கணும் அப்படின்ற காரணத்தினால யார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஆடியன்ஸ் கிட்ட நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, சினிமாவை சினிமாவாக மட்டுமே பார்க்கலாம். எதுக்காகனா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இட்லி கடை நம்ம டியோட படம் ரொம்ப நல்ல படம், ஓட வேண்டிய படம். ஆனால் அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துட்டு 100 க்ரோஸ் கூட வந்துட்டு அந்த படத்தினால டச் பண்ண முடியல. ஸோ எதுக்காக நான் இதை வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா ஓட வேண்டிய படங்களோட இவங்க பண்ணுற அரசியல் இந்த பாலிடிக்ஸ்னால என்ன ஆகுதுன்னா படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுது. ஒரு படத்துக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட ஹார்ட் ஒர்க் இருக்குது, எவ்வளோ பேரோட கனவு இருக்குது, எவ்வளோ பேரோட வாழ்க்கை வந்து அடங்கியிருக்கு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இவங்க அரசியல் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி விஷயங்களில் காட்டுறது அது கொஞ்சம் கூட நல்லா இல்லைன்னு தான் வந்துட்டு எனக்கு தோணுது. ஸோ அதனால் ஆடியன்ஸ் நம்ம எல்லாரும் படத்தை படமாக பார்க்கலாம். ஸோ அவங்க போட்டிக்குன்னு வந்தால் பரவாயில்லை, அவங்க வேணும்னே வந்துட்டு தளபதியை முடக்கணும், தளபதி படத்துக்கு அகெயின்ஸ்டாக நடக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதனால் நம்ம தொடர்ந்து நம்ம சப்போர்ட்டை நம்ம தளபதிக்கு கொடுத்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி parasakthi படத்துக்கும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இதை போட்டியை எடுத்துக்கிட்டு நம்ம ஆடியன்ஸ் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் சண்டையோ சச்சரவோ பண்ணிக்கக்கூடாது அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. இதை தாண்டி சிவகார்த்திகேயன் தளபதிக்கு போட்டியாக என்றைக்குமே வந்து நிற்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய மேடையில் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துக்கு பின்னாடி யார் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றது தெளிவாக நான் சொல்லணுன்றதில்ல, உங்களுக்கே தெளிவாக தெரியும். ஸோ ஜனநாயகன் ஆடியோ லான்ச், அதுக்கப்புறமா வந்துட்டு சாங்ஸ், அதுக்கப்புறமா படத்தோட ரிலீஸ், டீசர், ட்ரெய்லர் நிறைய நாம் செலப்ரேட் பண்ணுறது இருக்குது. அவங்க அகென்ஸ்டாக என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஜனநாயகனுக்கு அகென்ஸ்டாக பண்ணாலும் சரி, தளபதிக்கு அகென்ஸ்டாக பண்ணாலும் சரி, தளபதி ஃபேன்ஸை யாருனாலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றத நாம் திருப்பி காட்டலாம். ஸோ அதை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜனநாயகனை கொண்டாடலாம். எதுக்காகனா நான் சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ்க்கும் சொல்கிறேன், அதே மாதிரி அந்த படத்தோட டீமுக்கும் சொல்லிக்கிறது என்னென்னா, தளபதியோட கடைசி படம்னு தெரிஞ்சும் அங்கவே அந்த இடத்துலையே அப்போவே நீங்கள் வந்து தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை சொல்லிக்கிறேன். ஸோ நாம் வந்து தொடர்ந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவங்க அகேன்ஸ்டாக என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். இது நம்ம ஒவ்வொரு தளபதி படம் ரிலீஸ் ஆகும்போதும் நம்ம சந்திக்கிற விஷயந்தான். ஸோ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நின்று தளபதியோட கடைசி படத்தை ஆனந்த கண்ணீரோடு வந்துட்டு செலிப்ரேட் பண்ணி கொண்டாடலாம். ஸோ எதுக்காகனா தளபதியோட இது கடைசி படம் சொல்லும் போதே வந்துட்டு ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக அந்த எமோஷ்னலை நம்ம எங்கேயும் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு பாலிடிக்ஸில் நம்ம இதை வந்து மறந்து தளபதி என்ஜாய் பண்ணுறதை வந்து கொஞ்சம் கூட தளராமல் ஜாலியாக நம்ம இந்த மூமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். ஸோ தொடர்ந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணலாம், சிவகார்த்திகேயனுக்கும் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்கலாம். ஸோ நமக்குள்ள சண்டை இல்லாமல் இருந்தால் தான் இந்த ஒரு மூமெண்ட்டை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். ஸோ இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.